வணக்கம் நண்பர்களே. இப்போது யூஸ்வலாக வந்து இந்த சீசன் மட்டும் இல்லை, எல்லா சீசன்லேயுமே எல்லாருக்குமே ஒரு காமனான பிரச்சனை தொண்டை வலி. தொண்டை வலிங்கிறது வந்து இப்போது எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான வார்த்தை டான்சில்ஸ். இந்த டான்சில்ஸ் பாதிப்பு அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆனால் டான்சில்ஸ் மட்டும் பாதிப்பு இல்லை, தொண்டையில் மற்ற சதைகளுமே இருக்குது. ஸோ தொண்டை வலிங்கிறது ஏன் வருது அப்படின்னா ரொம்ப காமனான விஷயம் தான். ஏற்கனவே அவங்களுக்கு வந்து சைனஸ் தொந்தரவு இருந்துச்சுன்னா சைனஸோட நீர் வடிதல் வந்து தொண்டையை நோக்கி செல்லுது. ஸோ செல்லும் போது அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். அப்புறம் சில்லுன்னு நீங்கள் தண்ணி குடிக்கிறதோ, இல்லை AC-யில் ரொம்ப நேரம் படுத்திருக்கிறதோ, இல்லை மூக்கு அடைச்சிருக்கிறதுனால வாய் வழியாக நிறைய மூச்சு விடுறது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஏன் வந்து தொண்டை பர்டிகுலராக இன்ஃபெக்ட் ஆகுது, ஏன் டான்சில்ஸ் வந்து அடிக்கடி ப்ராப்ளம் பண்ணுது? டான்சில்ஸுங்கிறது ஒரு நெறிக்கட்டி மாதிரியான ஒரு சதை. இது என்னன்னா ஒரு பிரைமரி இம்யூனிட்டி, அதாவது நமக்கு வந்து முதல்ல நோய் தொற்று உள்ளே போகாமல் தடுக்கிறதுல டான்சில்ஸோட பங்கு பெரிய பங்கு. ஸோ அதனால தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி, ஒரு இன்ஃபெக்டட் வாட்டர் ஏதாவது சாப்பிட்றீங்க, அதாவது கண்டாமினேஷட்டான ஒரு வாட்டர், இல்லை ஏதோ ஒரு இது எடுத்துக்கணும், ஐஸ்கிரீம் எடுத்துக்கணும் அப்படின்னாவோ, இல்லை நீங்கள் ஏற்கனவே குடிச்ச தண்ணியில் இன்ஃபெக்ஷன் இருந்து தொண்டையில் படிஞ்சிருந்திருக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிட்ட உடனே என்ன பண்ணோம்னா அதுக்கான ரத்த ஓட்டம் குறைஞ்சு போகும். ஏன்னா ஐஸ்கிரீம் கொடுக்கறதுங்கிறதே வந்து நாங்களுமே சர்ஜரி பண்ணுவோம், ENT-யில் வந்து நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுவோம், டான்சில்ஸ்க்கான ஆப்ரேஷன் பண்ணுவோம். அப்பயுமே நாங்கள் ஐஸ்கிரீம் கொடுப்போம். அதோட காரணம் என்னன்னா அது ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணும். அதனால நாங்கள் ப்ளீடிங் இல்லாமல் இருக்கிறது கொடுப்போம். ஸோ அப்போ நேச்சுரலாக அது ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணணும். நமக்கு வந்து ஒரு இடத்துல காயம் இருக்குது, ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னா, வீக்கம் இருக்குன்னா வீக்கத்தை குறைக்கிறது கொடுக்குற மாதிரி ஐஸ்கிரீம் கொடுக்கும்போது ரத்த ஓட்டம் கட் ஆகும். ஸோ ரத்த ஓட்டம் எந்த இடத்துல கட் ஆகுதுனாலும் அதோட இன்ஃபெக்ஷனை வந்து ஃபைட் பண்ணுற அந்த திறனும் குறையும் அந்த டைமில். ஸோ அதனால தான் கிருமி வந்து டான்சில்ஸ்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னே வளர ஆரம்பிச்சிடும். அது ஒரு பிரைமரி ஏரியாங்கிறதுனால அதுதான் உங்களுக்கு வந்து முதல் தடுப்பு. இப்போ கொரோனா காலத்தெல்லாம் வந்து அந்த டான்சில்ஸ் அதை வந்து ரொம்பவே பல பேருக்கு உதவியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கொரோனாவை அதை தாண்டி போக விடலை. சில பேருக்கு அந்த இடத்துல அதை பில்டப் பண்ணி இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு ப்ரொடெக்டிவாகவும் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஸ்டடீஸ் வந்து சொன்னுச்சு. ஸோ அதே மாதிரி தான். ஸோ வந்து இப்போ திருப்பி திருப்பி வந்து ஏன் இன்ஃபெக்ஷன் டான்சில்ஸில் வந்துக்கிட்டே இருக்குன்னா, டான்சில்ஸ் வந்து ஒரு சதையாக இருக்கும் போதும் சதைக்குள்ளர் வந்து கிரிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சின்ன வழித்தடங்கள் மாதிரி இருக்கும். அதில் போய் இந்த இன்ஃபெக்ஷன் போய் ட்ராப் ஆகி உள்ளுக்குள்ள போய் உட்காந்து நீங்கள் வந்து ஆன்டிபயோட்டிக்கோ ஏதோ கொடுத்தாங்கன்னா மோஸ்ட்லி நம்ம இருக்கிற எல்லா பழக்கமும் அதுதான். ஒரு 5 நாள் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து 3 நாளில் சரியாயிடுச்சுன்னு நிறுத்திடுவோம். ஆன்டிபயோட்டிக் வந்து 3 நாள் வந்து அதோட வீரியத்தை குறைச்சாலும் அதை ஃபுல்லாக எராடிகேட் பண்ணாது. ஸோ 5 நாளுங்கிறது ஒரு கோர்ஸை எடுத்துக்கிட்டா மட்டும்தான் அது குறையும். ஆனால் எல்லாருமே அந்த ஒரு சின்ன தப்பு பண்ணிடுவோம், ஒரு 3 நாள்லேயே வந்து நம்ம நிறுத்திடுவோம். இதெல்லாம் வந்து 5 நாள் ஆன்டிபயோட்டிக் எடுக்காதனால அந்த கிருமி உள்ளே இருக்கும். நம்ம திருப்பி அந்த ஆன்டிபயோட்டிக்கை பயன்படுத்த நினைச்சாலும் அந்த ஆன்டிபயோட்டிக்கில் அது எக்ஸ்போஸ் ஏற்கனவே ஆயிருக்கிறதுனால அதை எப்படி தாண்டி வெளியில் வந்துடலாம்னு அதுங்க வந்து அதுங்களும் நம்மளை விட வந்து பிரில்லியண்ட்டாக அதுங்க யோசிச்சு அதுங்க நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து உள்ள அந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப அதுங்க தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ள அந்த கிருமி இருக்கும் போது நீங்கள் திருப்பி ஐஸ்கிரீமோ, திருப்பி தலை குளிச்சாலோ, திருப்பி வேற ஏதோ சளி பிடிச்சாலோ, இந்த மாதிரி எந்த இன்ஃபெக்ஷனாலும் அது ஒரு நெறி கட்டிங்கிறதுனாலையும் என்ன இன்ஃபெக்ஷன் சுற்றி வந்தாலுமே பல்லில் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வந்தாலுமே நெறி கட்டுறதுங்கிறது டான்சில்ஸ் தான் கட்டும். ஸோ கட்டுனுச்சு அப்படின்னா திருப்ப திருப்ப தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். ரொம்ப தொந்தரவு கொடுக்கும்போது ஏன் டான்சில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த சதை வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். தொண்டையில நம்ம முழுங்குற பகுதி அது. நம்ம இப்போ டார்ச் அடிச்சு கண்ணாடியிலே தொண்டையை பார்த்தாலும் தொண்டையோட பின்பகுதி நமக்கு தெரியும். டான்சில்ஸ் வந்து கிரேடு படி வளரும் போது ஒரு கட்டத்தில் தொண்டையோட பின்பகுதியே தெரியாத அளவுக்கு வரையும். அதனால கொரட்டை வரலாம், சாப்பிட்றது குறைஞ்சு போகலாம். குழந்தைகள் இல்லை, யாருக்கு வேணாலும் அடல்ட் வரைக்குமே இப்பெல்லாம் வரதான் செய்யுது. ஏன்னா நிறைய இப்போ நம்ம ரெஃப்ரிஜரேட்டட் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுனால அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இந்த சதையை வந்து நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ணுற நிலைமை எப்போ வரும்னா, தான் சொல்லுவேன், கிரேடு 3, 4, அதாவது ரெண்டு சைட்லையுமே வளர்ந்து ஒட்டுற அளவுக்கு இருந்துச்சுன்னா அந்த தொண்டை வலி வந்து நமக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். அதுவும் வருஷத்துக்கு 4 தாட்டி 5 வாட்டிக்கு மேலே தர பிரச்சனை கொடுத்துட்டே இருந்துச்சுனாலும், அதே மாதிரி கழுத்தை சுற்றி இங்கே நெறி கட்ட ஆரம்பிக்கும். இந்த நெறியெல்லாம் இருந்துச்சுனாலே அதை நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு டான்சில்ஸ் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கான ஒரு இன்டர்வல் எல்லா டாக்டர்ஸுமே கொடுப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இனிப்பு எடுத்துக்காதீங்க, கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்காதீங்க, வாயை கரெக்டாக கொப்பளிச்சுங்க, காலையில் நைட்டு நல்லா ப்ரஷ் பண்ணுங்க. இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா அடிக்குவேட் ஓரல் ஹைஜீன், அதாவது வாயை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். சுத்தமாக வச்சுக்கிறது நம்ம சுத்தமாக வச்சுக்காம இல்லை, நுண்கிருமிகள் வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஸோ அதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு சாதாரண பேஸ்ட் போட்டு நைட்டு நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு படுத்துட்டு தொண்டையை நல்லா கொப்பளிச்சுட்டு படுத்தாலோ, உப்பு தண்ணி போட்டு கொப்பளிச்சுட்டு படுத்தாலே இது வந்து மோஸ்ட்டாக வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். சளி பிடிச்சா மட்டும் தான் தொண்டை வலி வரணும்னு அவசியம் இல்லை, டான்சில் வளரணும்னு அவசியம். இப்போ நல்ல ஒரு அடல்ட் ஒரு 25 26 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஏன் வருதுன்னா, வயிறு புண்ணாகி வயிறில் இருக்கிற அமிலம் வந்து தொண்டையை நோக்கி வரும். சம்டைம்ஸ் நிறைய காஃபி டீ குடிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்க, டென்ஷனில் வேலை பார்க்குறவங்க, அதனாலையும் டான்சில்ஸ் வரும். ஸோ ரெண்டு காரணங்கள் இருக்குது. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் இன்ஃபெக்ஷன் காரணம், அடல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பிரைமரி காஸ், அதாவது இது எதனால வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டான்சில்ஸுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இதை தவிர்க்க முடியல, நான் வந்து ஒரு AC-ல தான் வேலை பார்க்குறேன், இல்லை எனக்கு இதுதான் இருக்குது, நான் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் வேலை பார்த்தாகணும், திருப்பி திருப்பி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு, ஒருத்தரோட லைஃபையே கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கு, அவங்களோட ப்ரொக்ரஷனையே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம டான்சில்ஸ்க்கான அறுவை சிகிச்சை நோக்கி செல்வோம்.